அன்புமிக்க இணையதள நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பாடல் 46. இந்த பாடலுடைய தலைப்பு நம்மோடு கடவுள் இருக்கிறார். இந்த காணொளியில் நான் திருப்பாடல் 46 பதிவு செய்ய விரும்புகிறேன். இதுவரையில் நீங்கள் படித்திருக்கிற அந்த திருப்பாடல்களை திரும்பவும் படித்து பாருங்கள். அதில் இருக்கின்ற கருத்துக்களை எல்லாம் படித்து பயன்பெறுமாறு நான் உங்களை வாழ்த்துகின்றேன். திருப்பாடல் 46 கோராக்கியரின் பாடல் என்று சொல்லப்படுகிறது. அந்த காலத்திலே தாவீதைப் போல கோராக்கியரும் ஒரு மிக முக்கியமான பாடல் ஆசிரியர். அவர் நிறைய பாடல்களை இயற்றியிருக்கிறார். நம்முடைய திருப்பாடல் தொகுப்பில நாம் ஒரு சில கோராக்கியருடைய பாடலை படித்து வருகிறோம். இந்த பாடலுடைய மிக முக்கியமான தலைப்பு கடவுள் நம்மோடு என்றும் இருக்கிறார். ஆகவே அச்சம் கொள்ளாமல் வாழ்க்கையிலே தைரியமாக வாழ வேண்டும். எருசலேம் திருக்கோவிலிலே கடவுள் இருப்பதாக உணர்ந்து பாடப்பட்ட பாடல் இது. கிமு 701வது ஆண்டிலே அசிரியர்கள் இஸ்ராயேல் மக்கள் மீது போர் தொடுத்தார்கள். அந்த சூழலிலே அவர்கள் பாடிய ஒரு பாடல். கடவுள் வெற்றி கொடுத்தார். வெற்றி கொடுத்த தேவன் கோவிலிலே மகிமையோடு வீற்றிருக்கிறார். ஆகவே அவரை ஏத்தி பாடப்பட்ட ஒரு பாடல் இது. இந்த பாடல் கூடார திருவிழாவின் போது கூட பாடப்பட்டிருக்கலாம். மக்கள் எல்லோரும் அந்த விழாவை கொண்டாட கூடி வருவார்கள். கூடார திருவிழா முக்கியமான ஒரு விழா. 3 பெரும் விழாக்களிலே அது ஒரு முக்கியமான ஒரு விழா. The Feast of Tabernacle. இந்த கூடார திருவிழாவின் போது மக்கள் எல்லோருமாக சேர்ந்து கடவுள் நம்மோடு இருக்கிறார், நாம் அச்சம் கொள்ள வேண்டியதில்லை, நாம் மகிழ்ச்சியோடு வாழ் என்று பாடியிருக்கிறார்கள். இப்பொழுது நாம் முதல் வசனத்திற்குள் செல்வோம். கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் இருக்கிறார். இடுக்கண் உற்ற வேளைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே. கடவுள் நமக்கு எப்படி இருக்கிறார்? அடைக்கலம் தருகின்றவராக, பலம் கொடுக்கிறவராக இருக்கிறார். இடுக்கண் உற்ற வேளைகளிலே நமக்கு பலவிதமான நெருக்கடிகள் வரலாம். நோய்கள், கடன் தொல்லைகள், குடும்ப பிரச்சனைகள், வேலையின்மை, குழந்தை வரமின்மை, இப்படி நமக்கு நிறைய நெருக்கடியான சூழல்கள் ஏற்படலாம். அப்படிப்பட்ட வேளையிலே கடவுள் நம்மோடு இருக்கிறார் என நாம் சொல்லி கொண்டு வாழலாம்.
ஆகையால் நில உலகம் நிலை குலைந்தாலும், மலைகள் ஆழ்கடலில் அதிர்ந்து நடுங்கினாலும், கடலின் அலைகள் கொந்தளித்து பொங்கினாலும், அவற்றின் பெருக்கால் குன்றுகள் அதிர்ந்து நடுங்கினாலும் எங்களுக்கு அச்சம் என்பதே இல்லை. வாழ்க்கையிலே நாம் பயப்படக்கூடாது. கடவுள் நம்மோடு இருக்கிறார். கடவுளுடைய துணை நமக்கு இருக்கிறது. இயற்கை சீற்றங்கள் வருகின்ற பொழுது, வாழ்க்கை பிரச்சனைகள் நிறைய வருகின்ற பொழுது நாம் பயம் கொள்ளக்கூடாது. கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையோடு வாழ வேண்டும். சுனாமி போன்ற சமயங்களிலே கூட இந்த பாடலை எடுத்து நாம் வாசிக்கிறோம். பெரும் வெள்ளம், அச்சம் தருகின்ற பெரு வெள்ளம் நம்மை சூழ்ந்து வருகின்ற பொழுது, நம்மை அழிக்கின்ற பொழுது கூட இந்த பாடலை எடுத்து நாம் வாசிக்கலாம். ஆறு ஒன்று உண்டு, அதன் கால்வாய்கள் உன்னதரான கடவுளின் திருவுறைவிடமான நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன. ஆறு, எருசலேமில் ஆறு இல்லை. எருசலேமிலிருந்து புறப்படும் கீகோ நீரூற்றாக இது இருக்கலாம், அல்லது சீலோவா சிற்றோடையாக கூட இருக்கலாம். ஏதேன் தோட்டத்திலிருந்து ஓடிய ஆறு என்று எடுத்துக்கொள்வது நல்லது. ஏதேனும் இறைவனின் இருப்பைத்தான் குறிக்கிறது. உன்னதரான கடவுள் எபிரேய மொழியில எல் எல்யோன். கானானியர்கள் தங்கள் கடவுளுக்கு இட்ட பெயர் எல் எல்யோன். அதையே இஸ்ராயேல் மக்கள் தங்களுடைய கடவுளுக்கு சொல்லி செபித்திருக்கிறார்கள். உன்னதரான கடவுள் எல் எலியோன். கடவுள் ஒரு மகிமையோடு இருக்கிறார், உன்னதரான கடவுள் என்று சொல்லி அவர்கள் பாடியிருக்கிறார்கள். உன்னதரான கடவுளின் திரு உறைவிடமான, அதாவது அந்த கோவில், திரு உறைவிடம்னா கோவில், நகருக்கு, எந்த நகருக்கு? எருசலேம் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றார். அந்த ஆறு, அந்த ஆறினுடைய சிறப்பு மற்றும் கடவுளுடைய பிரசன்னம் அனைத்தும் இங்கு நமக்கு சொல்லப்படுகிறது. அந்நகரின் நடுவில் கடவுள் இருக்கிறார். அதாவது அந்த நகரத்துல வாழ்கின்ற மக்கள் மத்தியிலே கடவுள் இருக்கிறார். அது ஒருபோது நிலை குலையாது. கடவுளுடைய மக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். கடவுள் இருப்பதனால கடவுளுடைய மக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். வைகறை தோறும் கடவுள் துணை அதற்கு உண்டு. கடவுளுடைய இரக்கம் காட்டும் நேரம் அதிகாலை பொழுது. வைகறை அதிகாலையிலே நாம் செபிக்கிற பொழுது அதிக வல்லமை உண்டு என்ற நம்பிக்கை இங்கு சுட்டப்படுகிறது. அதிகாலை பொழுதிலே நாம் ஜெபிக்கிற பொழுது அது நல்ல நேரமாக இருக்கும் என்று இந்த ஆசிரியர் சொல்லுகிறார்.
வைகறை தோறும் கடவுள் துணை அதற்கு உண்டு. வேற்றினத்தார் கலக்கமுற்றனர். வேற்றினத்தார்னா யாரு? பிலிஸ்தியர், கானானியர், எபூசியர், ஏத்தியர், இப்படி இஸ்ராயலை சுற்றி இருந்த எல்லா வேற்றினத்த மக்களும் கலக்கமுற்றார்கள். உதாரணமாக ஒரு சமயம் பிலிஸ்தியருக்கும் இஸ்ராயலுக்கும் இடையே போர் நிகழ்ந்தது. அந்த போரின் பொழுது இஸ்ராயேல் மக்கள் உடன்படிக்கை பேழையை போருக்கு எடுத்து செல்கிறார்கள். அந்த உடன்படிக்கை பேழை வந்தவுடனே பிலிஸ்தியர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? கடவுள் வந்து விட்டார், அவர்கள் கடவுள் வந்து விட்டார், இனி நாம் வெற்றி கொள்ள முடியாது, நாம் தோற்று போவோம் என்று பயந்து போனார்கள். ஆகவே இவ்வேற்றினத்தார் கலக்கமுற்றிருக்கிறார்கள். ஆண்டவருடைய மக்கள், ஆண்டவர் அவர்களுக்காக போராடுவார் என்று எண்ணி அவர்கள் கலக்கமுற்றிருக்கிறார்கள். அரசுகள் ஆட்டம் கண்டன, கடவுளின் குரல் முழங்கிற்று, பூ உலகம் கரைந்தது. அடுத்த வசனம் மிக முக்கியமான வசனம். ஒரு பல்லவி வசனமாக இந்த திருப்பாடலை நாம் எடுத்து வாசிக்கலாம். வசனம் 7 மற்றும் வசனம் 11, இந்த இரண்டு வசனங்களும் பல்லவி வசனமாக நாம் பார்க்கலாம். படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் கடவுளே நமக்கு அரண். இந்த பல்லவி வசனத்திலே நாம் அருமையான ஒரு கருத்தை படிக்கிறோம். படைகளின் ஆண்டவர், அதாவது விண்ணோர் அந்த கூட்டம், விண்ணோர் கூட்டம், விண்ணோர் கூட்டமே ஒரு படை, கடவுளின் படை, அல்லது இஸ்ராயலுடைய படை, இஸ்ராயல் படைகளின் ஆண்டவர், இஸ்ராயல் மக்களுக்கு தலைவராக இருந்தவர் கடவுள்தான். அவர்கள் போருக்கு செல்லும் பொழுது அந்த போரிலே தளபதியாக, ஒரு உயர்ந்த அதிகாரியாக, படை தலைவராக இருந்தவர் கடவுள். படைகளின், இஸ்ராயல் படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோப்பின் கடவுளே நமக்கு அரண். யாக்கோப்பின் கடவுள் உடன்படிக்கை மக்களின் ஆண்டவர் என்பது பொருள். யாக்கோப்பின் கடவுளே நமக்கு அரண். வாரீர், ஆண்டவரின் செயல்களை காணீர். வாரீர், அழைத்தல், வாருங்கள், ஆண்டவருடைய செயல்களை பாருங்கள், அற்புதங்களை பாருங்கள், அவருடைய ஆற்றலை பாருங்கள், அவர் செய்ய போகிற அனைத்து செயல்களை நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள், வாருங்கள், வாரீர், ஆண்டவரின் செயல்களை காணீர். அதாவது ஒரு விழி சொல்லாக, விழி தொடராக இதை நாம் பார்க்கிறோம். வாரீர், ஆண்டவரின் செயல்களை காணீர், அவர் உலகில் ஆற்றியுள்ள திகைப்பூட்டும் நிகழ்ச்சிகளை பாரீர். நாம் இந்த உலகில கடவுள் செய்திருக்கிற அந்த ஆச்சரியமான காரியங்களை, அற்புதமான காரியங்களை பார்க்க வேண்டும். எத்தனை பேர் பார்க்கிறாங்க?
கடவுளுடைய அற்புதமான செயல் எத்தனை பேர் பார்க்கிறாங்க? நிறைய பேர் குறை சொல்லிக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா கடவுள் நம்முடைய உலகிலே அற்புதமான செயல்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார். தனி மனிதனுக்கும் செய்கிறார், சமூகத்துக்கும் செய்து கொண்டிருக்கிறார். நல்ல காரியங்களை நாம் பார்க்க வேண்டும், நல்ல எண்ணங்களை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். கடவுள் நமக்கு செய்கிற நன்மைகளை எல்லாம் நினைத்து அவரை நாம் போற்ற வேண்டும். உலகின் கடை எல்லை வரை போர்களை தடுத்து நிறுத்துகின்றார், வில்லை ஒடிக்கின்றார், ஈட்டியை முறிக்கின்றார், தேர்களை தீக்கு இரையாக்குகின்றார். இதெல்லாம் கடவுளுடைய செயல்கள் தான். அதாவது கடவுள் இந்த போர் காலத்திலே நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து வருகிறார் என்பதை இங்கு ஆசிரியர் நமக்கு எடுத்துரைக்கிறார். அமைதி கொண்டு நானே கடவுள் என உணர்ந்து கொள்ளுங்கள். அமைதி, பி ஸ்டில், பி காம். ஒரு போர் என்று வந்துவிட்டால் அமைதி இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது, ஒரே அச்சம், பயம், பதற்றம், நெருக்கடியான ஒரு எண்ணம். ஆனால் கடவுள் சொல்லுகிறார், அமைதியோடு இருங்கள். எல்லா நேரத்திலும் எல்லா வேளையிலும் நீங்கள் அமைதியோடு இருங்கள். நான் உங்களுக்கு அமைதியை கொடுக்கிறேன். அமைதி கொண்டு நானே கடவுள் என உணர்ந்து கொள்ளுங்கள். நானே என்றால் ஒரு தெய்வீக தன்மை, தெய்வீக ஆற்றலை குறிக்கிறது, தெய்வீக பிரசனத்தை குறிக்கிறது. நானே கடவுள் என உணர்ந்து கொள்ளுங்கள். வேற்றிடத்தாரிடையே நான் உயர்ந்திருப்பேன், பூ உலகில் நானே மாட்சியுடன் விளங்குவேன். கடைசி வசனம், படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார், யாக்கோப்பின் கடவுளே நமக்கு அரண். இந்த பல்லவி ஒரு அருமையான பல்லவி, அடிக்கடி நாம் எடுத்து சொல்லலாம். படைகளின் கடவுள் நம்மோடு இருக்கிறார், படைகளின் ஆண்டவரே எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தலும் என்று நாம் ஜெபிக்கலாம். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே தூய ஆவியே, உம்மை போற்றுகிறோம். நீர் என்றும் எங்களோடு இருக்கிறீர். அன்பு கடவுளே, உம்முடைய இருப்பை நாங்கள் உணர்ந்தவர்களாக வாழ வரம் தாரும். வாழ்க்கையில் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல், அச்சம் கொள்ளாமல், நம்பிக்கை உணர்வோடு வாழ ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த உலகத்தை ஆட்டி படைக்கின்ற பல்வேறு நெருக்கடியிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் போர் சூழலிலிருந்தும் எங்களை பாதுகாப்பீராக. ஆண்டவரே, நீர் இந்த உலகத்திலே செய்து வருகின்ற அற்புதமான செயல்களை நினைத்து நாங்கள் உம்மை நினைக்கவும் உமக்கு நன்றி சொல்லவும் வரம் தருவீராக. ஆண்டவரே, எங்களை உம்முடைய ஒப்பு கொடுக்கிறோம், இந்த உலகத்தை ஒப்பு கொடுக்கிறோம். என்றும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி பாதுகாக்க வேண்டும் என எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.